ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மும்பை ஏர்போர்ட் டிபார்ச்சர் ஏரியாவில் இருக்கோம். ஸோ யாரெல்லாம் மும்பை ஏர்போர்ட் டெர்மினல் டூ வழியாக ட்ராவல் பண்ணுறீங்களோ, ஸோ இப்போ நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெர்மினல் டூலேருந்து உங்களுக்கு எல்லா வகையான இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸும் ஆப்ரேட் ஆகும். அதே மாதிரி ஏர் இண்டியா, விஸ்தாரா, அலையன்ஸ் ஏர், ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ், ஆகாசா தவிர்த்து ஆகாசா, இண்டிகோ ஏர் தவிர்த்து நிறையா ஃப்ளைட்ஸ் இங்கே ஆப்ரேட் ஆகுது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஒரு பில்லர்லேயும் இந்த மாதிரி இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்ஸ் எழுதியிருப்பாங்க. ஸோ இது என்னடா எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பில்லருக்கு கீழேயும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு எல்இடி டிவி டிஸ்பிளே ஒன்று இருக்கும். அந்த டிவி டிஸ்பிளேல வந்துட்டு உங்களுக்கு ஏர்லைனோட பேர், அதே மாதிரி என்ன டைமிங் அந்த ஃப்ளைட் கிளம்புது, என்ன டெஸ்டினேஷனுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இன்ஃபர்மேஷனும் கிளியராக போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ஸோ அதை பார்த்து படிக்கிறது மூலமாக உங்கள் ஃப்ளைட் அந்த பில்லரில் இருந்தது அப்படின்னால் அந்த ஃப்ளைட்டோட பில்லர் பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு போர்டிங் கவுண்டர்ஸ் இருக்கும். அந்த கவுண்டர் கிட்ட போய் நீங்கள் போர்டிங் கார்டு வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம எஃப் பில்லர் பக்கத்தில் இருக்கோம். ஸோ இங்கே எல்லாமே ஏர் இண்டியா ஃப்ளைட்ஸ் இருக்குது. ஏர் இண்டியா ஃப்ளைட்ஸ் என்னென்ன டெஸ்டினேஷன்ஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு அடுத்த பில்லரான ஜி பில்லரில் இருக்கோம். ஸோ இங்கே நிறைய ஃப்ளைட்ஸ் விஸ்தாரா ஃப்ளைட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு விஸ்தாரா ஃப்ளைட் கவுண்டர்ஸ் இருக்கும். ஹெச் பில்லரில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய விஸ்தாரா flights, international flights and domestic flights போட்டிருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு விஸ்தாரா ஏர்லைன்ஸில் யாரெல்லாம் போக போகிறீங்களோ அங்கே பக்கத்தில் கவுண்டர் இருக்கும். உங்கள் டிக்கெட்டை காமிச்சு நீங்கள் போர்டிங் கார்டை வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஜே பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் இருக்குது. குவைத் ஏர் இருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறீங்களோ ஸோ அங்கே கவுண்டர் கிட்ட போயிடலாம். ஸோ அடுத்து நம்ம கே கவுண்டர் கிட்ட இருக்கோம். ஸோ கே கவுண்டரில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ், கத்தை பசிபிக், கத்தார், ஃப்ளைனாஸ், ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ்னு சொல்லிட்டு நிறைய இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து எல் கவுண்டர் பக்கத்தில் உட்காந்துருக்கோம். ஸோ எல் கவுண்டரில் பார்த்துட்டிங்கன்னா இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் ஆக்சுவலாக. So Riyadh, Saudi Arabia, so Dubai, இந்த மாதிரி நிறைய இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் பறக்குது. ஏன்னா மும்பையில் ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் டெர்மினல் டூல இருந்து ஒரு ஃப்ளைட்டு கிளம்புறதா இருந்தால் இண்டிகோ கிளம்பாது. ஏன்னா இண்டிகோன்றது டொமஸ்டிக் ஃப்ளைட்ஸ் அது ஆக்சுவலாக. மற்றபடி இண்டிகோ ஃப்ளைட்ஸ் கிளம்புறதால் இருந்தால் அது எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸாக தான் வந்துட்டு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கும். மற்றபடி ஃபியூ டொமஸ்டிக் ஃப்ளைட்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு ஒரு பில்லரும் காமிக்கிறேன். அந்த ஒரு ஒரு பில்லருக்கு கீழேயும் ஒரு ஒரு ஏர்லைன் நேம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னு கீழே பார்த்துட்டீங்கன்னா இந்த எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் இருக்குது. எல்லாமே துபாய் போகுது. இது எல்லாமே சேமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. அவங்க வந்துட்டு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு பில்லருக்கு கீழே இருக்க அந்த டிவி டிஸ்பிளேல வந்துட்டு என்னென்ன ஏர்லைன் வருதோ அந்தந்த ஏர்லைனோட க பேரை அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.